இது நன்னாடி எந்த தவறும் இல்லாத ஆங்கிலேயர்களே நம் நாட்டை உரிமை கொண்டாடும் போது நான் ஏன் நாட்டை விட்டு வெளியேற வேண்டும் பாருங்கள் நாம் அனைவரும் இணைந்து கும்பலிக்காரர்களை எதிர்ப்போம் நிச்சயமாக நம்மை அழிக்க நினைக்கும் கும்பலிக்காரர்களை அழித்ததும் அன்பிற்கு மட்டுமே அடிப்படையோம் என்பதை அவர்களுக்கு நிரூபிப்போம் பாஞ்சாலங்குறிச்சி வீழ்ச்சிக்கு பிறகு காலையார் கோவை கோட்டை தான் அவர்களின் அடுத்த இலக்காக இருக்கும் ஆம் நீங்கள் சொல்லுவதும் சரிதான் நாம் இனி என்ன செய்ய வேண்டும் தங்களின் கட்டளைக்காக நான் காட்டியிருக்கிறேன் நம் நாட்டு மக்கள் அனைவரையும் ஒன்றுபடுத்தி வெள்ளையனை எதிர்க்கும் இந்த போராட்டத்தில் ஈடுபட செய்ய வேண்டும் அப்படியே செய்யலாம்